அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ்.
நம்ம திருப்புல்லாணி வந்திருக்கோம்.
பாசிட்டிவ் வைப்லாம் நல்லா இருக்கும்.
ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. இன்றைக்கும் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம தேவிப்பட்டினம் பார்த்துட்டு, ஸோ அடுத்த வீடியோ வந்து நாங்கள் சொன்ன மாதிரி திருப்புல்லாணி வந்திருக்கோம். கோயிலுக்கு பின்னாடி தான் நிற்கிறோம், நான் திறக்கல. ஸோ திறந்தோன்னா உள்ளே போய் வீடியோ பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹிஸ்டாரிக்கல் கண்டென்ட் இதெல்லாம் வந்து நிறையா சொல்லுவோம். என்ன சொல்கிறீங்க தலைவரே?
கண்டிப்பாக. ம்.
வாங்க, அப்படி வாங்க. ஸோ அந்த கோயிலை பற்றி நீங்கள் தானே கூட்டிகிட்டு வந்தீங்க இங்கே, சொல்லுங்கள் அதை பற்றி, ஹிஸ்டரி என்னன்னு.
ஆமாம் ஆமாம். இல்லை, நானும் வந்ததில்லை.
எது?
கஸ்டமர் ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த கோயிலுக்கு. நான் ஒரு வாட்டி வந்திருக்கேன்.
ஓகே.
ஆனால் கஸ்டமர் ஒருத்தவங்க சொன்னாங்க நல்லாயிருக்கும், நல்லா வைப்ரேஷன்லாம் நல்லாயிருக்கும், பாசிட்டிவ் வைப்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க.
கோயிலோட
ஆனால் போன வாட்டி கோயிலுக்கு வந்துட்டு உள்ளே போக முடியல.
ஏன்
இல்லை, அவங்க போயிட்டு வந்துட்டாங்க. காரில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன்.
விளங்கும்டா.
இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கேன். இப்போ தான் உள்ளே போயிட்டு வரணும். நான்
எப்படி இருக்கு ராமேஸ்வரம் வெயில்?
ஐயோ கொளுத்து எடுக்குதுங்க,
முடியல.
என்ன வெயில் இந்த ஊர்ல தான், அப்படி அநியாய வெயில். ஓவரா.
முடியல, பயங்கர வெயிலாக இருக்குது.
சரி, ரைட், ஓகே.
ம்.
சரி, உள்ளே போயிட்டு வந்துட்டு பார்ப்போம்.
உள்ளே போயிட்டு வந்துட்டு பார்க்குறோம்.
ஓகே,
இப்போ தான் வந்திருக்கோம். இன்னும் 3:30க்கு தான் கோயில் திறப்பாங்க. பார்த்துட்டு
போயிட்டு வந்துடுவோம். அப்படியே மேலே காட்டிடுவோம் கோபுரத்தெல்லாம்.
அப்படியே மாமா போன் பேசுகிற மாதிரி ஆயிடும்.
யாருப்பா அது?
என்ன மாமனா ஒன்று கொஞ்சம் கூட பிடிக்கவே மாட்டேங்கிறா. மடிச்சு கட்டிக்கிட்டு இருப்பா.
யார்கிட்ட மாமா பேசுறீங்க?
சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, வராத ஃபோனில் பேசுறாரு பார்த்தீங்களா?
வராத போன காதல் எடுத்து.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
ம்.
Right, okay.
So மக்களே, இந்த திருப்புல்லாணி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலுக்கு வந்து 2 தல புராணம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே வந்து ராமாயணத்தை தொடர்புடையதான். ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே இங்க வந்து இந்த பெருமாள் இருக்காரு அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஸோ அப்போ நீங்க பார்க்கும்போது அது வந்து எவ்வளவு பழமையானது, கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆண்டுகிட்ட பழமையான பெருமாள் வந்து இவரு. ஏன்னா தசரதர் வந்து குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி இங்க வந்து இந்த கோயில்ல வந்து வேண்டி இந்த பெருமாளை வந்து வணங்கி அதுக்கப்புறம் வந்து ராமர் பிறந்தார் அப்படிங்கிறது வந்து ஒரு தல புராணம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, ராமாயணத்துல வந்து எப்படி இலங்கைக்கு வந்து ராமர் இங்க இருந்து பாலங்கட்டி போகும்போது நம்ம சிவனை, அதாவது முதல்ல விநாயகர் நினைச்சு பூஜை பண்ணி அப்புறம் வந்து 9 நவகிரகங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணார். நம்ம போன வீடியோலயே பார்த்தோம் தேவிப்பட்டினத்துல. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அந்த கடல் அரசரை வந்து இங்க வந்து கடலரசரை வேண்டி வழி தனக்கு விடுமாறு வேண்டி இங்க தவம் புரிஞ்சிருக்காரு. ஸோ அவர் வந்து வரத்துக்கு தாமதமாக்குறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் இந்த கோயில்ல இந்த இடத்துல தான் அவர் தங்கி இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து தங்கும்போது அந்த புல்லை வந்து ஒரு தலைக்கு வந்து தலையணை மாதிரி வச்சு இங்க தவம் புரிஞ்சிருக்கிறாரு. இங்க வந்து ஓய்வு எடுத்திருந்திருக்கிறாரு. இந்த புல் மேல அமர்ந்து தவம் புரிஞ்சு புல் மேல வந்து ஓய்வு எடுத்ததுனால திருப்புல்லானி அப்படின்னு இந்த இடத்துக்கு வந்து பேரே வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இன்னொரு தல புராணம். மக்களை அதே மாதிரி இந்த கோயிலோட வரலாறுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து இடைக்கால சோழர்கள், அப்புறம் பிற்கால பாண்டியர்கள், அப்புறம் வந்து மதுரை நாயக்கர்கள், அப்புறம் வந்து விஜயநகர பேரரசு, இவங்க அதுக்கப்புறம் வந்து ராமநாட்டோட சேதுபதி. ஸோ இவங்க எல்லாத்தையாலையும் வந்து 8ஆம் நூற்றாண்டுல வந்து கட்டப்பட்டதா நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இடைக்கால சோழர்கள் நான் சொன்ன மாதிரி இங்க வந்து முதலாம் பராந்தகன் வந்து இந்த கோயிலை வந்து அதை கட்டிட்டு இருக்க அந்த டைம்ல வந்து இங்க வந்து இந்த சாமியை வேண்டி இலங்கையை வந்து கைப்பற்றினதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து சங்கரராம ராகவா அப்படின்னு அவருக்கு பெயர் வச்சதாகவும், அதுக்கப்புறம் வந்து அவரோட பையன் வந்து ஆதித்யாக்கு வந்து கோதண்டராமன், அதாவது முதலாம் ஆதித்யாக்கு வந்து கோதண்டராமன் அப்படின்னு பெயர் வச்சதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து இந்த கோயிலுக்கு கட்டினதுக்கு உதவி பண்ணதுக்கான திருப்பணி செஞ்சதுக்கான அந்த கல்வெட்டுகள் வந்து இங்க இருக்கு சிதைஞ்ச நிலைமையில. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தை ஆண்ட ராமேஸ்வர மன்னர்கள் வந்து இந்த கோயில் கோபுரத்தை வந்து கட்டியிருக்கலான்னு வரலாற்று ஆசிரியர்களால நம்பப்படுது. மகாபலி வனதராய நாயக்கர் 1518ஆம் காலத்துல அவர் திருப்பணி செஞ்ச ஒரு சேதமடைந்த கல்வெட்டும், அதே மாதிரி 1528ல சுந்தரத்தோளுடையார் மகாபலி வரதராயர் அவரோட ஆட்சியின் போது திருப்பணி செஞ்ச சில கல்வெட்டும் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அரேபிய வணிகர்கள் வந்து இங்க மதுரை பாண்டியர்களுக்கு வந்து அவர்கள் ஆட்சியின் போது வருகை தந்ததுக்கான சில கல்வெட்டுகளும் இங்க இருக்கு. அதே மாதிரி இந்த கோயில்ல வந்து 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் இவங்க எல்லாத்தையோடைய கிருஷ்ணரோட உலோக சிலை வந்து இங்க இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து 108 வைணவ திருத்தலங்கள்ல ஒண்ணு இந்த வரதராஜ பெருமாள் கோயில். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலை பத்தி நம்மாழ்வார் வந்து 4000 திவ்ய பாசுரத்துல வந்து பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலை பத்தி கம்பர் வந்து அவரோட கம்பராமாயணத்திலையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இவ்வளவு சிறப்புக்குரிய அந்த வரதராஜ பெருமாள் கோயிலை வந்து நீங்க பார்த்திருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த கோயிலை வந்து காமிச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது ராமரும் பிறக்கிறதுக்கு முன்னாடி தசரதரே வந்து இந்த கோயில்ல வழிபட்டு இந்த கோயில்ல வந்து இந்த புட்டு, அதாவது இனிப்பு புட்டு, கொழுக்கட்டை இந்த மாதிரி இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து வழங்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா தசரதர் வந்து கொழுக்கட்டை இந்த கோயில்ல இருந்து தவம் பண்ணி இதை பெற்று அந்த கொழுக்கட்டையை வந்து தன்னோட 3 மனைவிகளுக்கும் கொடுத்து அது மூலியமா தான் ராமர், அப்புறம் பரதர், அப்புறம் வந்து லக்ஷ்மணர்லாம் பிறந்ததா சொல்லப்படுது. ஸோ அதனால இப்போ வந்து இங்க குழந்தை இல்லாதவங்க வந்து இங்க வந்து நாக தெய்வங்களோட சிலையை வச்சு வழிபடுறதாவும், அதுக்கப்புறம் அந்த பிரசாதம் வந்து அவங்களுக்கு வழங்கப்படுதாவும் சொல்லப்படுது. இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். நாகதேவதைகளோட சிலை வந்து இங்க நிறைய இருக்கும், நீங்க அதெல்லாம் பார்க்கலாம். அண்ட் இந்த கோயில்ல வந்து தெப்பக்குளத்துல வந்து அழகழகா மீன்கள் வந்து அவ்வளவு இருக்கு. பெருசு பெருசா பாக்குறதுக்கே அழகா இருக்கு. அதையும் இந்த வீடியோவை காமிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல வந்து ராமர் வந்து, அதாவது பெருமாள் வந்து ஒரு மரமாவும் இந்த முனிவர்களுக்கு வந்து இங்க காட்சி தந்ததாகவும், அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மரத்தோட வேர் வந்து இங்க இருக்கிற பெருமாள் சயன கோலத்துல இருக்க பெருமாளோட மார்புல வந்து அப்படியே ஒரு நாமம் மாதிரி வடிவில வந்து படர்ந்திருக்கும். ஆனா அந்த மரம் வந்து வெளியே பின்னாடி எங்கேயோ இருக்கும். அங்க இருந்து அந்த வேர் வந்து அந்த கிளை வந்து அவரோட மார்புல வந்து படர்ந்திருக்கிறது வந்து ஒரு இயற்கையா நடந்த ஒரு அபூர்வமான விஷயம், ஒரு ஆச்சரியமான விஷயம். அதை நாங்க பார்த்தோம். ஸோ நீங்க இந்த கோயிலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மக்களே, தமிழ் பசங்க சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதனாலதான் இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் வீடியோ.
மக்களே, திருப்புல்லாணி கோயில் பார்த்துருப்பீங்க, உள்ளெல்லாம் சுற்றி காமிச்சிருப்போம். எங்கடா ராமேஸ்வரத்தில் இருக்கேன் திடீர்னு இங்கே செட்டில் மாதிரி நிற்கிறானேன்னு பார்க்காதீங்க. ட்ரிப்லாம் முடிச்சு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் இடையில வந்து எங்களுக்கு அவுட்ரோலாம் எடுக்கிறதுக்கு டைமில் இன்ட்ரோ மட்டும் ஒரு இதுலேயும் கொடுத்துருப்போம். சரி எடுக்கலாம் எடுக்கலான்ட்டு அப்படியே அடுத்தடுத்ததுக்கு டைமிங் இல்லாமல் போயிட்டே இருந்தனால முடியல. அதனால தான் நாங்கள் அதை முடிச்சுட்டு அடுத்த நாளே இன்னும் வேற ஒரு ட்ரிப்புக்கு போனோம். ஸோ அதையும் முடிச்சுட்டு வந்து இதுக்கான இதை இப்போ நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம மணியண்ணன்ட்ட அந்த கோயிலை பற்றி எப்படி இருந்துச்சுன்னு கேட்போம். அண்ணே, எப்படி இருந்துச்சு கோயில்?
ஹாய். திருப்புல்லாணியா?
திருப்புல்லாணி.
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
அந்த வேறு பார்த்தீங்கல்ல பெருமாள் இது எவ்வளோ தூரம்?
ஆ ஆமாம், வேல் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
அதான்
நாமம் போட்ட மாதிரி இருந்துச்சு கரெக்டாக.
அதே தான் கரெக்டாக அந்த அது வெளியே இருந்து உள்ள அந்த பெருமாளோட அந்த இது வரைக்கும் உள்ள வந்து இருந்துச்சு.
ஆ ஆ ஆமாம், வெளியிலேருந்து உள்ள கரெக்டாக பெருமாள் இப்படி படுத்திருக்காரு. படுத்திருக்கும் போது அதோட பேக் சைடு அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல.
அதே தான். ஆமாம், உள்ள அளவு விடலை, முடிஞ்ச அளவு சும்மா.
அதெல்லாம் கண்டிப்பாக அது போனீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா இருட்டில் இருக்கணும், டக்குன்னு பார்த்தா தெரியாது. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் உத்து பார்க்கணும்.
ஆமாம், கொஞ்சம் ஊற்று பார்க்கணும்.
உத்து பார்க்கும்போது
அதே மாதிரி மெயின் கருவறையில் சாமி இருட்டா நம்ம போய் பார்த்தோமே, லைட் இல்லாமல்.
ஆ ஆமாம், அந்த இடத்துல ஆக்சுவலாக செட் டவுன் ஆகிடுச்சு போல இருக்குது.
ஆமாம்,
ஒரே ஒரு விளக்கை மட்டும் வச்சு நாங்கள் பார்த்தோம் அந்த இடத்துல.
சூப்பராக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
நல்லா இருந்துச்சு. ம் ஆ சூப்பராக இருந்தது.
கோயில் அந்த தெப்ப குளம்லாம் நல்லா இருந்துச்சா? மீன் நல்லா இருந்துச்சுல.
ம் ம்
சரி, ஓகே. ஸோ அப்படியே இந்த சீரிஸ் கண்டினியூ ஆகும். ஸோ இன்னொரு வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Until then bye from Keerthivasan and Manikandan அண்ணன் ஃப்ரம் தமிழ் பசங்க vlogs.
பாய்.
பாய். கொடி வந்திருக்கோம் சர்ச்சு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
கடலுக்கு பக்கத்துலேயே நல்லா தெரியும்.
அந்த இடத்துல.